வரும் தீபாவளிக்கு மறுநாள் அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் ஈடு செய்யும் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் ராமு முதல்வருக்கு கோரிக்கை அனுப்பியுள்ளார். இதேபோல் தலைமை செயலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் உள்பட பலரும் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதனை அரசு ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் தீபாவளி பண்டிகைக்கு தமிழ்நாட்டில் நான்கு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் ராமு தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அனுப்பிய மனுவில் கூறுகையில், தீபாவளி பண்டிகை வரும் இருபதில் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி வெள்ளிக்கிழமை மாலையே அனைத்து பள்ளிகளில் இருந்தும் விடுதிகளில் தங்கி படித்து வரும் வெளியூர் மாணவ மாணவியர் மற்றும் வெளியூரில் தங்கி பணியாற்றி வரும் ஆசிரியர்களும் தங்கள் குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு தீபாவளி பண்டிகையை கொண்டாட சென்றுவிடுவார்கள். தீபாவளி பண்டிகையை பொறுத்தவரை பகலை விட இரவு நேரத்தில் தான் வீட்டில் உள்ள குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் வண்ண வண்ண பட்டாசு வகைகளை வெடித்தும் அதை கண்டுகளித்தும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நேரமாகும். எனவே தீபாவளி அன்று இரவு பெரும்பாலான மாணவ மாணவியர் மற்றும் ஆசிரியர்களும் தங்கள் சொந்த ஊரில் தீபாவளி பண்டிகையை அவசரம் அவசரமாக கொண்டாடிவிட்டு திரும்பவும் தாங்கள் படிக்கும் அல்லது பணிபுரியும் பள்ளிகள் சார்ந்த ஊருக்கு இரவோடு இரவாக பயணப்பட்டு செல்வதில் பெரும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. எனவே தீபாவளிக்கு மறுநாள், அதாவது அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று பள்ளிகளுக்கு விடுமுறையாக இருந்தால் மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் என அனைவரும் போக்குவரத்து நெரிசலின்றி பயணம் செய்து தங்கள் பள்ளி சார்ந்த வசிப்பிடங்களுக்கு வந்து சேர்வர். அவற்றை கருத்தில் கொண்டு வரும் அக்டோபர் இருபத்தொன்று இல் தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் ஈடு செய்யும் விடுமுறை வழங்க வேண்டும். அதற்கு பதில் வேறொரு நாளை ஈடு செய்யும் பணிநாளாக அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆசிரியர்கள் மட்டுமின்றி தலைமை செயலகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் உள்பட பலரும் தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை அளிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த கோரிக்கையை ஏற்று அரசு விடுமுறை அறிவிக்க வாய்ப்பு அதிகம் ஆகும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தீபாவளிக்கு மறுநாள் அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை கிடையாது. ஆனால் அரசு ஒவ்வொரு ஆண்டும் மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் விடுமுறை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் இந்த முறையும் கோரிக்கையை ஏற்று விடுமுறை அறிவிக்கவே வாய்ப்பு அதிகம். அப்படி விடுமுறையை அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அதாவது அக்டோபர் பதினெட்டு முதல் இருபத்தொன்று வரை நான்கு நாட்கள் விடுமுறை பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு மறுநாள் விடுமுறை கிடைக்க வாய்ப்பு உள்ளது.